கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, பொதுநிலையினர் நாம் இணைந்து கொண்டாடுகின்ற அருமையான ஒரு விழா நாள் இது. இந்த விழாவின் உச்சமாக ஆண்டவருக்கு நன்றி கூறி இந்த திருப்பலியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், பங்கேற்று கொண்டிருக்கிறோம். கோட்டாறு மறை மாவட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது பொதுநிலையினர் தனித்தன்மை உடையவர்களாக படைப்பாற்றலோடு பணி செய்வதை நம்முடைய மறை மாவட்டம் காலந்தோறும் ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது. இணைந்து பணியாற்றுவதில் மகிழ்வும் கொள்கிறது. சில சறுக்கல்களும் வீழ்தல்களும் இருந்தாலும், இன்னும் செல்ல வேண்டிய பயணத்தின் தூரம் இருந்தாலும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய மறை மாவட்டம் இயன்றளவு தன்னால் முயன்று பொதுநிலையினரோடு இணைந்து அனைவருமே திருநிலையினர் பொதுநிலையினர் என்ற இடைவெளியை சற்று தகர்க்க முனைந்து நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை காணுகின்ற பொழுது மகிழ்வடைகிறேன். அதே வேளையில் தங்களுடைய ஆற்றல்களை, தங்களுடைய திறமைகளை, தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய அன்பளிப்பை அல்லது நன்கொடையை இருப்பதை பகிர்ந்து கொள்கின்ற பல நூறு பொதுநிலையினரை நாம் காணுகின்ற பொழுது நமக்கு மகிழ்வாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இத்தகைய பணிகளை தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த மறை மாவட்டம் என்பதும் திரு அவை என்பதும் நம்முடைய பொதுநிலையினர் அன்றி வேறு எதுனாலும் ஊட்டமும் பெறாது, ஊக்கமும் பெறாது, உயிரோடும் இராது. எனவே இந்த தொடர் பயணத்தில் நாம் தொடர் பணிகளை செய்து நாம் இன்னும் கடவுளுடைய ஆட்சியை கட்டி எழுப்பதில் முனைப்போடு செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நற்செய்தியை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாழ்வின் நிகழ்வோடு தொடங்க நினைக்கிறேன். ஒருவேளை பல எடுத்துக்காட்டுகளை நம் நினைவுக்கு கொண்டு வர முடியும். இருந்தாலும் நம்முடைய மறை மாவட்ட அருள்பணியாளர், இளம் அருள்பணியாளர் ஒருவருக்கு கடந்த ஆண்டில் ஒரு நாள் நிகழ்ந்த ஒன்றிலிருந்து தொடங்கி செல்கிறேன். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் அவர் தன்னுடைய இரு சக்கர வாகனத்தில் இரண்டு குறுமாணவர்களையும் கொண்டு தன்னுடைய பங்கிலிருந்து அவர் நாகர்கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். காலம் அதிகம் இல்லாத ஒரு சூழலில் எப்படியேனும் விரைவாக செல்ல வேண்டும் என்று அவர் ஒழுங்குமுறைப்படி ஆனால் சற்று வேகம் எடுத்தே வந்திருக்கிறார். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் எவ்விதமான சமிஞ்ஞையும் கொடுக்காமல் எதிரிலிருந்து வந்த ஒரு சிறிய 3 சக்கர வாகனம் ஆட்டோ எதிர்பாராத விதமாக வலதுபுறம் திரும்ப அவர் சுதாகரிப்பதற்கு முன்பாக அதில் மோதி விபத்துக்குள்ளாகிறார்.
நடு ரோட்டில் வீழ்ந்திருக்கிறார். அவருடைய தொடை சதை தொங்கிக் கொண்டிருக்கிறது, இரத்தம் ஆறு போல சென்று கொண்டிருக்கிறது. இரண்டு அருள் சகோதரர்களும் காயம்பட்டும் கையில் முறிவு பட்டும் வீழ்ந்திருந்து எழுந்து அவர்கள் தந்தைக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று அழத் தொடங்க சத்தமிட, சத்தம் கேட்டு தூரத்தில் இருந்தவரெல்லாம் வந்து குவிந்து நிற்க, தண்ணீர் வேண்டும் என அருள் பணியாளர் கேட்க, இவர்கள் ஒவ்வொருவரிடம் ஓடி சென்று தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்க யாரும் முன் வராத நிலையில் பலருமே தங்கள் கையிலிருந்து அலைபேசி கொண்டு காணொளியும் புகைப்படமும் எடுத்து கொண்டிருப்பதில் அவர்கள் முனைப்பாகவும் குறியாகவும் இருந்தார்களே தவிர தண்ணீர் தராத ஒரு சூழலில் எங்கோ இருந்து வந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் இத்தனை பேர் கூடியிருக்கின்ற இடத்தில் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஒருவர் வீழ்ந்திருக்கிறார். எனவே அவர்கள் தங்கள் வண்டியை விட்டுவிட்டு அவரை தூக்கி உடனடியாக அவருக்கு அந்த அவசர தேவை அந்த வாகனத்திற்கு தொலைபேசி அவர்கள் வந்து உதவி செய்து மருத்துவமனைக்கு எடுத்து சென்றார்கள் என்பதை இன்றைய வாசகத்தோடு நான் சற்று பொறுத்து பார்க்கிறேன். இன்று நம்மில் பலருமே லேவியராக ஒரு குருவாக கடந்து செல்வதிலே முனைப்பாக இருக்கிறோம். ஆனால் சிலரை மட்டுமே நின்று நிதானித்து தங்களை நெருக்கடிகளுக்குள் உள்ளாக்கி அது யார் என்று கூட அறியாதவராக இருந்தாலும் அவளை காப்பாற்றுவதற்கும் உதவியிடுவதற்கும் முன் வருகின்றதைத்தான் ஆண்டவர் இயேசு முன்னிலைப்படுத்தி என்று சொல்வதாக எனக்கப்படுகிறது. நிலை வாழ்வை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் திருச்சட்ட அறிஞர் கேட்ட கேள்வி. ஒருவேளை நம்மிடம் கேட்டிருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? ஒழுங்காக ஆலயம் செல், அன்றாடம் குடும்ப ஜெபமாலை சொல், மறவாமல் ஜெபமாலை செய்து கொண்டே இரு, இத்தோடு நாம் நிறுத்தி இருக்கலாம். நிலை வாழ்வு பெறுவதற்கு நாம் சொல்லுகின்ற சில பதில்கள் இவையாக இருக்கலாம். இல்லை என்றால் நான் ஆழமான நம்பிக்கை கொண்டவனாக இருக்கிறேன், விழாக்களில் பங்கேற்கிறேன், திருத்தலங்களுக்கு திருப்பயணங்கள் செல்கிறேன், எனவே நிலை வாழ்வு எனக்கு உரித்தானது, ஏனென்றால் கடவுள் மேல் மட்டற்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று நம்மில் இன்னும் சிலர் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு இத்தோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அவர் நீரும் போய் அவ்வாறே செய்யும் என்று அடுத்திருப்பவரை பற்றி சுட்டி காட்டுகிறார். நிலை வாழ்வு பெறுவது என்பது ஏதோ வழிபாட்டோடு முடிந்து விடுவது அல்ல, அன்றாடம் நாம் செய்கின்ற இறைவேண்டல்களோடு அது நின்று விடுவதும் அல்ல, ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு திருத்தலங்களை நாடி செல்வதும் ஆண்டவரை வேண்டி நிற்பதும் அல்ல. அதையும் கடந்த ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதைத்தான் அவர் முழு உள்ளத்தோடு கடவுளை அன்பு செய்வது, அதே வேளையில் அதே போன்று நிகராக அடுத்திருப்பவருக்கும் அன்பு காட்டுவது என்று சொல்கிறார். அடுத்திருப்பவன் யார்?
ஆண்டவர் இயேசு கற்றுத்தந்து சொல்கிறார், நீரும் போய் அவ்வாறே செய்யும். இதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க அன்புமிக்கவர்களை பணிக்கப்படுகின்றோம். இந்த அடுத்திருப்பவர் யார் என்ற கேள்விதான் பொதுநிலையினராகிய நமக்கு எப்பொழுதுமே நம்மை உந்தி தள்ளுகின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும். அடுத்திருக்கின்றவர் யார்? தேவையில் இருக்கின்றவர் யார்? என்னுடைய உதவி யாருக்கு தேவைப்படுகிறது என்கின்ற கேள்வி நம்மை உற்சாகப்படுத்துவதற்கும் ஊக்கமூட்டுவதற்கும் அதைவிட மேலாக உந்தி தள்ளுவதற்குமான ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. எனக்கு அடுத்திருப்பவர் யார்? ஆண்டவர் இயேசு ஒரு யூத மறையை சார்ந்தவர். யூத மறையில் அடுத்திருப்பவர் என்றால் லேவியர் நூல் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், அடுத்திருப்பவர் என்பவர் உன்னுடைய யூத சமயத்தை சார்ந்தவர், உன் இனத்தான், பிற இனத்தான் அல்ல, உன்னுடைய இனத்தை சார்ந்தவர் தான் அடுத்திருப்பவர். இதுதான் ஆண்டவர் இயேசுவுக்கும் அவருக்கு முன்னே இருந்தவர்களுக்கும் அந்த யூதத்தை தழுவிய எல்லா மக்களுக்கும் கற்றுத்தந்த பாடம். யூதருக்கு அப்பால் இருக்கின்றவர்கள் எனக்கு அடுத்தவர் அல்ல. என்னுடைய மறையை, என்னுடைய சமயத்தை, என்னுடைய சட்டத்திட்டங்களை, என்னுடைய வழிபாட்டு முறையை, என்னுடைய மரபுகளை கடைபிடிக்கின்றவர்கள் மட்டும்தான் எனக்கு அடுத்திருப்பவர். அவர்களுக்கு உதவ வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்று அவர்கள் நம்புகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு இதனை தூக்கி எறிந்து தகர்த்தெறிந்து அவர் புதியது ஒன்றை அவர்களுக்கு கற்றுத் தருகிறார். அடுத்திருப்பவர் என்பது உன்னுடைய இனத்தையோ உன்னுடைய சாதியையோ உன்னுடைய மொழியையோ உன்னுடைய ஒரு எல்லைக்குள் வரையறுக்கப்பட்டதையோ குறிப்பது அல்ல. அடுத்திருப்பவர் எல்லாருமே தேவையில் இருக்கின்றவர்கள் தான். அதற்கான உன்னுடைய பார்வை விசாலப்படுத்து, இதயத்தை இன்னும் திறந்து வைத்துக்கொள், உன்னுடைய கூடாரத்தை இன்னும் அகலமாக்கு, விசாலமாக்கு என்று ஆண்டவர் இயேசு அருமையாக கற்றுத் தருகிறார். இதுதான் இன்றைய வாசகம் துல்லியமாக நமக்கு உரைக்கின்ற அருமையான பாடம். ஒரு குருவை நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை, அந்த லேவியையும் ஆண்டவர் குற்றம் சொல்லவில்லை. அவர்கள் தவறு செய்தார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டவில்லை. ஏனென்றால் அவர்கள் கற்றுத்தந்ததும் கற்றுக் கொடுத்ததும் அதுதான். என்னுடைய மறையை சார்ந்தவன், ஆனால் வீழ்ந்திருப்பவன் யூதனா எனக்கு தெரியாத பொழுது ஏன் நான் நெருக்கடிக்குள் என்னை விட வேண்டும்? அல்லது அவன் தீட்டுப்பட்டவனா, தீண்டத்தகாதவனா? எனவே நான் ஏன் என்னை ஒரு நிர்பந்தத்தில் தள்ளிக்கொள்ள வேண்டும்? இதுதான் அவர்கள் விலகிச் சென்றுவதற்கு காரணமாக இருந்திருக்கும். ஆண்டவர் தன்னுடைய சுட்டு விரலை அவரை நோக்கி சுட்டி காட்டவே இல்லை. ஆனால் ஆண்டவர் ஒருவரை நம் முன்னே நிறுத்துகிறார். ஆனால் அவரோ சமாரியர், யூதர்களால் அடுத்திருப்பவராக கருதப்படாதவர், அந்த தகுதி இல்லாதவர், அவருடைய இனத்தையே சாராது எல்லைகளை கடந்து ஏதோ ஒரு புறத்தில் வாழ்கின்ற ஒருவர். எனவே தான் சமாரிய பெண் ஆண்டவர் இயேசு தண்ணீர் கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், யூதராகிய நீர் என்னிடம் தண்ணீர் கேட்பது எப்படி?
நான் உமக்குரியவர் அல்லவே, நான் தீண்டத்தகாதவர் அல்லவா, ஏன் என்னிடம் கேட்கிறீர் என்பதாகத்தான் அந்த பெண் புரிந்து கொள்வதை காண முடிகிறது. ஆண்டவர் அணுகி செல்கிறார், உரையாடுகிறார், நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார். அது அவரை அந்த ஊர்க்காரர்களை அழைத்து 2 நாட்கள் தங்கும் அளவிற்கு அவருடைய இதயம் திறந்திருந்தது, பார்வை பரந்துபட்டதாக இருந்தது, அவர் கொண்டிருந்த உறவு கூடாரம் விசாலமானதாக இருந்தது. அதைத்தான் இங்கு நமக்கு அன்பு மக்களை கற்றுத் தருகிறார். தேவையில் இருக்கின்ற அனைவருமே நம்முடைய அயலார், நாமும் போய் அப்படியே செய்ய வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு பணிக்கிறார். எப்படி செய்ய வேண்டும்? இந்த சமாரியரை போல நம்ம நெருக்கடிகளுக்கு உள்ளாக்க வேண்டும். தன்னுடைய பயணத்திற்காக வைத்திருந்த அந்த ரசம், தேவையில் இருந்த தண்ணீர், இல்லை என்றால் எண்ணெய், தனக்கென வைத்திருந்த அந்த பணம், இல்லை என்றால் தன்னுடைய வாகனம், அதையும் கடந்து தன்னுடைய நாள், தன்னுடைய பணிகள், இவற்றை எல்லாமே தள்ளிவிட்டு தன்னை நிர்பந்தத்தோடு அவர் நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார். அறிந்தே செய்கிறார். ஏனென்றால் விழுந்திருப்பது ஒரு மனிதன், அவன் எந்த இனத்தான் யான் அறியேன், எந்த சமயத்தை சார்ந்தவன் என்பது எனக்கு தெரியாது, என்ன சூழ்நிலையில் அவன் குற்றுயிராக விடப்பட்டிருக்கிறான், யாரால் தாக்கப்பட்டான் என்பதெல்லாம் அவருடைய கேள்வி அல்ல, முதன்மையும் அல்ல. அவருக்கு முதன்மையாக இருந்தது கடவுளுடைய சாயலாய் ஒரு மனிதன், அவன் இங்கு வீழ்ந்திருக்கிறான், அவனை நான் காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு அவன் தன்னையே வருத்தி கொள்கிறான். இருப்பதை கொடுக்கிறான். தன்னுடைய செலவுக்கான பணத்தை கொடுத்து நான் மீண்டும் வரும் பொழுது தேவைப்பட்டால் தருகிறேன் என்று சொல்லும் அளவிற்கு அவன் தன்னை இழக்கதற்கு துணிகிறான். அந்நேரமே சென்றிருந்தால் அவன் சென்று சேர்ந்திருக்க முடியும். ஆனால் ஒரு நாள் அவரோடு இருந்து மறுநாளில் அந்த சாவடிக்காரனிடம் சொல்லி, நான் மீண்டும் வருகின்ற பொழுது இங்கு வருவேன், தேவையை தந்து செல்வேன் என்று சொல்லும் அளவிற்கு ஒருவர் அடுத்திருப்பவராக அங்கு இருப்பதைத்தான் நீரும் போய் அவ்வாறு செய்யும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்று நம்முடைய பொதுநிலையினர் பணிக்குழு என்பது அனைத்து திருத்தூது கழகங்களையும் உள்ளடக்கியது. இத்தகைய அடுத்திருப்போரை காண்பதற்கு அழைக்கப்பட்டது. அவர் எந்த இனம், எந்த சமயம், எந்த சாதி, எந்த பின்னணி கொண்டவர்கள், பின்புலம் எது என்பதையெல்லாம் காணாது குற்றுயிராய் இருக்கின்ற யாவரையும், பீடிக்கப்பட்டிருக்கின்ற யாவரையும், தள்ளப்பட்டிருக்கின்ற யாவரையும், நலிந்தோரை, வலுவற்றோரை, வலிமை குன்றியோரை, குரல் எழுப்ப முடியாதவர்களை, இந்த சமூகம் புறம் தள்ளியவர்களை, கழிவுகளாக கருதுகின்றவர்களை, பயனற்றவர்கள் என ஒதுக்கி தள்ளுகின்றவர்களை நாடி சென்று நெருக்கடிக்கு நம்மை உட்படுத்தி நேரத்தையும் பணத்தையும் செலவழித்து இன்னும் தேவை என்றால் நான் கண்டிப்பாக இந்த பிறரன்பு பணியை மகிழ்வோடு செய்ய இருக்கிறேன் என்று சொல்வதுதான் நான் நினைக்கிறேன் பொதுநிலையினர் பணிக்குழுவுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். பல திருத்தூது கழகங்கள் நம் நடுவே செயல்படுகின்றன. அது கத்தோலிக்கை சேவா சங்கம் என்றாலும், கிறிஸ்தவ வாழ்வு சமூகம் என்றாலும், மரியாயின் சேனை என்றாலும், திரு இருதய சபை என்றாலும், பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபை, கார்மல் சபை என பல சபைகள், வின்சென்ட் பால் சங்கம் என்றாலும், கோல்பிங் இயக்கம் என பலவும் நம்மோடு இணைந்து செயலாற்றுகின்றவையாக இருக்கின்றன. ஆனால் நம்மில் சில குறைபடலாம், சில மிகையாகவும் இருக்கலாம். எனவே நம்முடைய சிந்தனைக்கு மூன்றை மட்டும் நான் சற்று சுட்டி காட்டி நம்முடைய திருப்பலியை தொடரலாம் என எண்ணுகின்றேன். எது நம்மை அயலார் என்று சொல்ல வைக்கிறது? எது அடுத்திருப்பவர் பால் நம்மை ஈர்க்கிறது? தேவையில் இருப்போரை நம்முடைய விழிகளை உயர்த்தி கண்டுகொள்ளச் செய்கிறது, அடையாளத்தை கண்டுகொண்டு அவர்களுக்கு உதவிட பணிக்கிறது. இவ்வளவு மட்டுமல்ல என்றில்லாது எல்லைகள் கடந்து நாம் அவர்களுக்காக உழைப்பதற்கும் உணர்வு பூர்வமாக உடன் இருப்பதற்கும் அழைக்கிறது என்று பார்த்தால், முதன்மையாக நம்முடைய திருத்தூது கழகங்களுடைய அந்த தனி வரத்தை நாம் அறிந்து கொள்வது தேவை. அந்த ஆன்மீகம் அருள் வாழ்வு என்ன என்பதை தெரிந்து கொள்வது தேவை. உங்களை பங்குகளில் சந்திக்கின்ற பொழுது நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதுதான், சமூக சேவை செய்தோம், பிறரன்பு பணிகள் செய்தோம், பிறரும் பெற்று நாங்கள் உதவியை கொடுத்தோம், நாங்களே சேமித்து இவற்றை எல்லாம் கொடுத்தோம், மிக நன்று. ஆனால் அது எங்கிருந்து ஊற்றெடுக்க வேண்டும்? அதற்கான ஆற்றல் எங்கிருந்து பிறக்க வேண்டும்? மாற்றம் எங்கிருந்து கிளர்ந்தெழுந்து வரும் என்று பார்த்தால், நம்முடைய திருத்தூது கழகங்கள் கொண்டிருக்கின்ற அந்த ஊற்றாகிய ஆற்றல் தருகின்ற, என்றுமே நம்மை மாற்றத்திற்கு அழைத்து கொண்டிருக்கின்ற தனி வரம் என்பதை அன்பு மக்களை மறந்துவிடக்கூடாது. நான் தனி வரம் என்று சொல்லுவது உங்களுக்கு புரியும் என நினைக்கிறேன், இல்லையா? எல்லா திருத்தூது கழகங்களுக்கும் புரியும் என நினைக்கிறேன். கத்தோலிக்க சேவா சங்கம் கண்டிப்பாக அவர்கள் சொல்லுவார்கள், கிறிஸ்துவில் அனைத்தையும் புதுப்பிக்க எவ்வாறு? அருளனல், இயேசு அனுபவம், தளப்பணி என்று மூன்றாக அவர்கள் அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை ஒருவர் செய்கின்ற பொழுதுதான், அந்த அருளனலை அன்றாடம் அவர் அனுபவிக்கின்ற பொழுதுதான், இயேசு அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்ற பொழுதுதான், இந்த சமூகத்தில் களப்பணிக்கு தன்னை ஈடுபடுத்துகின்ற பொழுதுதான் கிறிஸ்துவில் அனைத்தையும் புதுப்பிக்கின்ற பணியை, அந்த தனி வரத்தை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். எனவே தனி வரத்தை அறிந்து கொள்வது தேவை. அது வற்றாத ஊற்றாக, எப்படி ஏசாயா 12வது அத்தியாயத்தின் 3வது இறை சொற்றொடரில் சொல்லுவாரோ, மீட்பளிக்கும் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்ளுங்கள். அது வற்றாத ஊற்று, அது கிறிஸ்து, அவ்வளவுதான். இன்னொரு வகையில் சொல்ல போனால், எனவே நாம் எல்லாருடைய ஆன்மீகத்திற்கும் நாம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் இருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் பங்கு பேரவையில் உறுப்பினராக வேண்டும் என அங்கு பிரச்சனை எழுகிறது.
தனிவரத்தை அறிந்தவர்கள் என்ன செய்வார்கள்? தாராளமாக விட்டு கொடுப்பார்கள். இப்பொழுது அவர் என்றால் அடுத்த முறை இன்னொருவர் வர நான் துணிவோடு விட்டு கொடுப்பேன். அறியாதவர் நான் முதன்மைப்படுத்துவேன். ஏனென்றால் எனக்கு அந்த தனிவரம் தெரியாது, ஆன்மீகம் என்னவென்று எனக்கு தெரியாது இருக்கின்ற பொழுது நான் சமூகத்தில் எப்படி செயல்படுகிறதோ, இல்லை என்றால் அரசியலில் என்ன நிகழ்கிறதோ அதை நான் எங்கு கொண்டு வந்து கொண்டிருப்பேன்? என்னுடைய திருத்தூது கழகத்திலும் கொண்டு வந்து நான் போட்டியை வளர்த்து கொண்டே இருப்பேன். இந்த தனிவரம் என்பது, ஆன்மீகம் என்பதை ஒவ்வொரு திருத்தூது கழகமும் அறிந்து கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்கின்றேன். கிறிஸ்தவ வாழ்வு சமூகம் என்றால் கிறிஸ்துவ மையமாக, மரியாவை மாதிரியாக, புனித இஞ்ஞாசியுடைய ஆன்மீக பயிற்சிகளை தங்களுடையதாக கொண்டு இயங்குகின்ற ஒரு குழுமம், தனியாள் அல்ல. ஆக ஆண்டவர் இயேசுவை மையமாகவும் நெருங்கி பின் சென்ற மரியாவை மாதிரியாகவும் இதற்கான வழிமுறையாக புனித இஞ்ஞாசியாருடைய ஆன்மீக பயிற்சிகளை தங்களுடைய பயிற்சியாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு குழுமம் தான் கிறிஸ்தவ வாழ்வு சமூகம். இந்த தனிவரத்தை புரிந்து கொண்டால் நாம் அடுத்தது என்ன என்று செல்ல முடியும். இல்லை என்றால் நம்முடைய கார்மல் சபையில் இருப்பார்கள், கேட்டால் அவர்கள் மாதா என்று நினைப்பார்கள். இல்லை இல்லை, அவருடைய தனிவரம் இதுவாக இருக்கிறது. எலியா சொன்னது போல, படைகளின் ஆண்டவரே உம்மேல் நான் பேர் ஆர்வம் கொண்டிருக்கிறேன். இதுதான் அதனுடைய தனிவரம். ஆக ஒவ்வொரு திருத்தூது கழகத்திற்கும் தனிவரம் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, அல்லது நம்முடைய மரியாயின் சேனைக்கு இருக்கிறது. ஒருவர் தன்னையே புதுப்பித்துக் கொண்டு பிறரையும் புனிதப்படுத்தி இந்த உலகத்தை புதுப்பிக்கின்ற பணியில் ஈடுபடுத்திக் கொள்வது, அதற்காக நமக்கு கைநூல் தரப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் எங்களுடைய இளம் கிறிஸ்தவ மாணவர் இயக்கம் அல்லது எங்கள் இளைஞர் இயக்கமே அதற்கான ஆன்மீகத்தை கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆன்மீகம் என்கின்ற ஊற்று, வற்றாத ஊற்று, ஆற்றல் தருகின்ற ஊற்றை ஒருவர் அறிந்து கொள்ளுகின்ற பொழுதுதான் அவர் திருத்தூது கழகத்தினுடைய உண்மையான உறுப்பினராக மாறுகிறார். இதை நான் உள விருப்பத்தோடு சொல்ல விரும்புகிறேன். சில இடங்களில் தெரியாதிருப்பார்கள், நான் கவனித்திருக்கிறேன். எனவே அதை மீண்டும் மீண்டும் புதுப்பிப்பது தேவை. இரண்டாவது, இந்த ஆன்மீகத்தை அறிந்து கொள்ளுகின்ற பொழுது அறிவதற்கான வாய்ப்பு எங்கு? நாம் நடத்துகின்ற பயிற்சிகள் அது தேவை. சில இடங்களில் நான் செல்லுகின்ற பொழுது அந்த பயிற்சிகள் அதிகமாக நடப்பதை காண்கிறேன். சில இடங்களில் அதற்கு ஆர்வமே இல்லாமல் இருக்கிறது. அதற்கான சிறு குறு தியானங்களை நாம் ஏற்பாடு செய்வது. முன்பு போல உள்ளிருப்பு தியானத்திற்கு வாய்ப்பில்லை. நான் இளம் அருள் பணியாளராக இருக்கின்ற பொழுது நான் எப்பொழுதுமே கிறிஸ்தவ வாழ் சமூகத்தோடு மிகுந்த தொடர்பு கொண்டிருந்தேன். அந்த காலத்தில் இயக்குநராகவும் இருந்தேன். எனவே அப்பொழுது உள்ளிருப்பு தியானங்கள் இருக்கும். 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள் என்று பாம்பன் விளை இன்னும் பல பகுதிகளிலெல்லாம் நடத்தி கொண்டே இருப்போம். அருட்பணியாளர் டயனீசியஸ், சற்று நாட்களுக்கு முன்பு மறைந்த அருட்பணியாளர் ஆஞ்சலோ, இவர்களெல்லாம் நடத்துகின்ற பொழுது இளம் அருள் பணியாளராக நானும் அதில் பயின்றிருக்கிறேன், பயிற்சி பெற்றிருக்கிறேன். ஆனால் இன்று அதற்கான வாய்ப்பு இல்லை, காலச்சூழல் மாறிவிட்டது. எனவே ஒரு நாள் பகுதி நேரத்தில் மதியம் 2 6 வரை, அது 2 மணி நேரம் சற்று அமைதியாக வேறொரு இடத்திற்கு சென்றோ நம்முடைய ஊரில் உள்ள ஆலயத்திலோ இணைந்து வந்திருந்து சற்று நேரம் தியானிக்க என்ன பிரச்சனை? நம்முடைய ஆன்மீகத்தை அறிந்து கொள்வதில் என்ன தயக்கம்? அதனுடைய ஆழத்தை கண்டுகொள்வதற்கான அந்த ஒரு ஆர்வம் ஏன் அது இல்லை என்று எனக்கு என்ன தோன்றும். திருப்பாடல் 42:8 என நினைக்கிறேன். எப்படி கலைமான் நீரோடைய ஆர்வத்தோடு நாடி செல்கிறதோ அதை போன்று அதில் 8வது எண்ணில் வரும் ஆழம் ஆழத்திற்கு அழைத்து கொண்டே இருக்கும். ஒருவர் ஆண்டவரை அறிந்து கொண்டார் என்று சொல்வதற்கல்ல, அறிய முனைகின்ற பொழுது ஆழத்திற்கு அது கொண்டு சென்று கொண்டே இருக்கும். அது வற்றாத ஆழம், அடியை கண்டுகொள்ளாத ஆழம். எனவே நாம் இந்த பயிற்சிக்கு நம்மை உட்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது குறு சிறு தியானங்கள், இல்லை என்றால் விழிப்புணர்வு பயிற்சிகள், இந்த காலச்சூழலில் நடக்கின்றவற்றையெல்லாம் அறிந்து கொள்கின்ற ஆர்வம். நான் செல்கின்ற இடத்தில் கேட்பேன், தேசிய கல்விக் கொள்கை பற்றி என்ன சொல்ல இயலும்? ஏதாவது நீங்கள் நடத்தினீங்களா? அதை பற்றி ஒரு வரி கூட சொல்ல தெரியாத சில இடங்களை கவனித்திருக்கிறேன், கேட்டிருப்போமாக இருக்கும். இல்லை என்றால் இன்று நமக்கு கடலுக்குள்ளே பெரிய அந்த காற்றாலை வரப்போகிறது என்று சொல்கிறார்கள், அல்லது ஹைட்ரோ கார்பன் வரப்போகிறது என்று எத்தனை பேர் அதை பற்றி விழிப்புணர்வு பெற்றிருப்போம், அதனுடைய பாதிப்பை அறிந்திருப்போம். இல்லை என்றால் நம்மை சூழ்ந்திருக்கின்ற அற்புதமான மலைகள் கண்ணுக்கு முன்னே கொள்ளையடிக்கப்படுகின்றன, அதை பற்றி சற்று நமக்குள்ளே கலந்து உரையாடி இருப்போம், அறிய முற்பட்டு இருப்போம். பெண்களுக்கு எதிரான எத்தனையோ வன்கொடுமைகள் நடக்கின்றன, அதை பற்றி எங்கு விவாதித்திருப்போம். இது நமக்கு அப்பாற்பட்டது அல்ல. எனவே இந்த ஆன்மீகம் அதற்கு நம்மை அழைக்கிறது, அறிந்து கொள்வதற்கு அழைக்கிறது. அது இயேசுதான். மூன்றாவது, இந்த பயிற்சிகளும் தியானங்களும் இருக்கின்ற பொழுதுதான் இறுதியான ஒரு நிலை எட்ட முடியும். அதுதான் இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள், அது கல்விக் கொள்கை என்றாலும், ஹைட்ரோ கார்பன் என்றாலும், கனிம வள கொள்கை என்றாலும், மழை கொள்ளை என்றாலும், அது ஏரியையும் குளத்தையும் குட்டையும் மூடுவது என்றாலும், பாதைகளை அகலமாக்கி மக்களை புலம்பெயரச் செல்வது என்றாலும், இது நம்மை பாதிக்கின்ற பொழுது, பாதிக்கப்பட்டவர் நம்முடைய அயலானாக தெரிகின்ற பொழுது நம்முடைய பணி இன்னும் வீரியம் உள்ளதாக மாறும். இதுதான் ஆண்டவர் இசைதான் கற்றுத்தருகிறார். நான் அறிந்து கொள்கின்ற ஒரு குருவாக மட்டும் இருப்பது அல்ல, அல்லது ஒரு வழிபாட்டை நிகழ்த்துகின்ற பிறருக்கு அங்கு அறிவிக்கின்ற ஒரு லேவியராக மட்டுமல்ல. அவர்கள் அத்தோடு நின்று விடுகிறார்கள். இந்த வழிபாடு மட்டும் நிலை வாழ்வை தராது, மாறாக அந்த நம்பிக்கையை வாழ்வாக்குகின்ற தவித்திருப்போரை, தனித்திருப்போரை, துடித்திருப்போரை, துன்பத்தில் இருப்போரை நாம் கண்டு நம்மை நெருக்கடிக்குள் உள்ளாக்கி, இதனால் என்னை என்ன சொல்வார்கள், என்மேல் ஒருவேளை இப்படி வந்துவிடுமே, நால்வர் நாலு விதமாக பேசுவார்களே என்றெல்லாம் நினைத்து நாம் நம்முடைய நெருக்கடியிலிருந்து தவிர்த்து விடுவது அல்ல. யாரெல்லாம் நெருக்கடிக்குள் தங்களை கொண்டு வந்து அவர்கள் உதவுகிறார்களோ, நீரும் போய் அவ்வாறே செய்யும் என்பது நமக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு. அதில் உன்னதமான ஒருவர் என்றால் நம்முடைய ஆண்டவர் இயேசுதான்.
ஏனென்றால் அந்த விடுதலை இறையாளர் மிகச் சிறப்பாக ஜான் சோப்ரினோ சொல்லுவார், ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் தன்னை நெருக்கடிக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தவர், நெருக்கடியில் தன்னை கொடுத்து கொண்டிருந்தவர். எனவே தான் கேள்விகள் எழுப்பினார்கள், அவரை அவர்கள் கேலி செய்தார்கள், கல்லால் எறிவதற்கு இழுத்துச் சென்றார்கள், மலை உச்சியிலிருந்து தள்ளிவிட அவருடைய சொந்த ஊர்க்காரர்களை கொண்டு சென்றார்கள், இறுதியாக காட்டி கொடுத்தார்கள், அதன் மேலே சிலுவையில் கழுவேற்றினார்கள். எனவே நெருக்கடிக்குள் சிக்கிக் கொள்வோம் என்று நினைத்துக் கொள்ளாது நாம், குறிப்பாக பொதுநிலையினர், இந்த உலகில் அமைப்புகளை மாற்றி அமைப்பதில் இந்த அருமையான பயிற்சியில் நமக்கு சொன்னார்கள். பொதுநிலையினருடைய திருத்தூது பணி எண் 7 சுட்டி காட்டுவது போல நம்முடைய வாழ்வியல் சூழல்களில் நிகழ்கின்ற காலத்தின் அறிகுறிகளை கண்டுணர்ந்து நெருக்கடிக்குள் நம்மை உட்படுத்தி செய்கின்ற பொழுது நாம் ஆண்டவர் இயேசு சொல்கின்ற அந்த சமாரியரை போல மாறுவோம். நாமும் போய் அவ்வாறே செய்வோம். நம்முடைய திருத்தூது கழகத்தினுடைய ஆன்மீகத்தை, வற்றாத ஊற்றான தனிவரத்தை அறிந்து கொண்டு இந்த உலகத்தை பற்றிய ஆழ்ந்த அறிவை பெறுகின்ற பயிற்சியை பெற்று பணிகளை இன்னும் சிறப்பாக ஆற்ற அன்போடு உங்களை அழைக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றாக செய்வீர்கள் என எனக்கு தெரியும். ஆயினும் புனித இஞ்ஞாசியர் எப்பொழுதும் சொல்வது போல இன்னும் சற்று மிகையாக காயங்களை பாராது போரிடுவது, தன்னால் தன்னலம் இல்லாது தாராளமாய் தருவது என்று அவர் வேண்டுகின்ற இறை வேண்டலை போல செய்வதில் மன மகிழ்ச்சி இருந்தாலும் நிறைவு இருந்தாலும் இன்னும் சற்று அதிகமாக செய்வதற்கு முனைவோம். நாம் முயல்கின்ற பொழுது பன்மடங்காய் உடன் வருவது நம் ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றவரும் அந்த ஆண்டவர் கிறிஸ்துவே.